ராமாயணத்தில் மட்டும் நீ ஒரு பாத்திரத்தை எடுத்துக்கொண்டு நீ ஒரு நாவல் எழுது அல்லது கவிதை எழுது என்று என்னை கேட்டால் நான் எந்த பாத்திரத்தை தேர்ந்தெடுப்பேன் தெரியுமா தோழர்களே? நான் சீதையை தேர்ந்தெடுக்க மாட்டேன், நான் கைகேயை தேர்ந்தெடுக்க மாட்டேன், மண்டோதரியை அல்ல, தசரதனை அல்ல, அனுமனை கூட அல்ல, இலக்குவனை அல்ல. நான் எது பாதிக்கப்பட்ட பாத்திரம், எது மிகுதியும் இரக்கத்திற்குரிய பாத்திரம், எது கவிதையின் அகப்பைக்கு வசதியாக சிக்குகிற பாத்திரம் என்று பார்த்தால் ஊர்மிளாவை தேர்ந்தெடுப்பேன். கைதட்டுகிறவர்களுக்கு மட்டும் தெரிகிறது ஊர்மிளா யார் என்று. கைதட்டாதவர்கள் யார் வைரமுத்து சொல்லிவிட்டு போ என்று கேட்பது என் காதுக்கு கேட்கிறது. ஊர்மிளா என்பவள் லக்குவன் மனைவி. லக்குவன் 14 ஆண்டுகள் காட்டில் வனாந்தரம் போய்விட்டான். ராமன் சீதையை விட்டுவிட்டு போகவில்லை, சீதையை அழைத்துக் கொண்டு போய்விட்டான். காட்டில் தான் பிரிவுற்றான். ஆனால் நாட்டில் விட்டுவிட்டு செல்லவில்லை, சென்று அவளோடு வாழ்ந்தான். ஆனால் லக்குவன் மொத்தத்தில் விட்டுவிட்டு போய்விட்டான். ராமன் காடேக வேண்டும் என்பது விதி. விதி என்றால் நான் ஃபேக்ட் என்ற அர்த்தத்தில் சொல்லவில்லை, ரூல் என்ற அர்த்தத்தில் சொல்லுகிறேன். ராமன் காடேக வேண்டும் என்பது விதி, தந்தை இட்ட விதி, கட்டளை, ஆர்டர். அதில் அவன் சென்று விட்டான். லக்குவனுக்கு என்ன ஆனது? அவன் ஏன் காடேக வேண்டும்? அவன் காடேகினாலும் அவன் மனைவி ஏன் அயோத்தியில் விட்டு செல்ல வேண்டும்? அவள் பாவம், அது அல்ல முக்கியம். இதற்கு மேல் நான் சொல்ல போவதுதான் ஊர்முளையின் மீது நீங்கள் உச்சு கொட்டுவதற்குரிய காரணமாக இருக்கும் என்று நினைக்கிறேன். 14 ஆண்டுகள் அண்ணனை காவல் காத்தான் லக்குவன். இரவு பகலாக விழித்திருந்தான், தூங்கவில்லை. இரவு பகலாக விழித்திருந்து அண்ணனை காவல் காத்தவன் 14 ஆண்டுகளுக்கு பிறகு அயோத்திக்கு வருகிறான். ஓடிச் சென்று மனைவியை பார்க்கிறான். மனைவி, நலமாக இருக்கிறீர்களா என்று கேட்கிறாள். நலமாகத்தான் இருக்கிறேன், இனிமேலாவது என்னோடு ஈந்து வாழ்வீர்களா என்று கேட்கிறான். வாழ்கிறேன், ஆனால் பெண்ணே எனக்கு தூக்கம் வருகிறது என்றான்.
என்னது, தூக்கம் வருகிறதா? ஆம், நீண்ட தூக்கம் நான் தூங்க வேண்டும். 14 ஆண்டுகள் நான் விழித்திருந்தேன். 14 ஆண்டுகள் உன் மடியில் நான் தூங்க வேண்டும். அட பாவி, நீ பிரிந்திருந்தாவது தூங்கி இருக்கலாம். மடியில் படுத்துக் கொண்டு தூங்கினால் ஏற்கனவே 14 ஆண்டுகள் தூங்காமல் இருந்த, எந்த சுகத்தையும் அனுபவிக்காத ஊர்மிளா இன்னொரு 14 ஆண்டு உன்னை மடியிலே கிடத்தி கொண்டு தூங்காமல் கிடக்கிறாள் என்றால் அவளல்லவோ பாவம், அவளல்லவோ இரக்கத்துக்குரியவள், அவளல்லவோ துன்பத்துக்குரியவள் என்று நான் ராமாயணத்தில் ஒரு கவிதை எழுத வேண்டும் என்றால், கதை எழுத வேண்டும் என்றால், ரொம்ப நன்றிம்மா. ஒரு தாய்க்குலத்தின் ஒரு சகோதரி இதை தலையாட்டி கையசைத்து வழிமொழிகிற போது நான் செய்த முடிவு சரி என்று அந்த தாய்க்குலம் பாராட்டுகிறது என்று நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இப்படித்தான் தேர்ந்தெடுக்க வேண்டும் தோழர்களே. இது ரொம்ப அழகாக நீங்கள் சொல்லியிருக்கிறீர்கள், ரொம்ப அழகாக. உங்கள் மொழி நடை ரொம்ப முக்கியம். இந்த காலத்தில் நாவல் எழுதுகிறவன், சிறுகதை எழுதுகிறவன், கட்டுரை எழுதுகிறவன் கவிதையை தொட்டுக்கொள்ளாவிட்டால் ஜீவிக்க முடியாது. சாதாரண உரைநடையை சமூகம் தூக்கி எறிந்துவிடும். அந்த நடையில் ஒரு உயிர்ப்பு வேண்டும், துள்ளல் வேண்டும். கவிதையின் சாயல், கவிதையின் சாயம், கவிதையின் வாசனை, கவிதையின் மணம், கவிதையின் நெடி, அந்த வாக்கியங்களுக்குள் வார்த்தைகளுக்குள் ஊடாடாவிட்டால் வாசகன் வாசிக்க மாட்டான். ஏனென்றால் கவிஞன் கவிஞனாக இருக்கிறானோ இல்லையோ, தமிழ்நாட்டு வாசகன் கவிஞனாகிவிட்டான். தமிழ்நாட்டு வாசகனை நீங்கள் இது ஏமாற்ற முடியாது. ஆத்மார்த்தியினுடைய இந்த நாவலுக்குரிய வெற்றி உள்ளடக்கம் பாதி, உள்ளடக்கத்தை விட வெளிப்பாட்டு முறை, கண்டென்ட் அண்ட் the expression, வெளிப்பாட்டு முறை. இந்த வெளிப்பாட்டு முறையும் சேர்ந்து ஆத்மார்த்தி ஒரு கவிஞனாக இருந்ததனால் அழகாக வந்துவிட்டது என்று நான் நினைக்கிறேன்.